آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
يمنحني هدايا أتيت وقد
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்தலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அந்த ரப்புல் ஆலமீனுடைய மாபெரும் அருளால் நம்மீது கடமையாக்கப்பட்ட நோன்பையும் பிடித்து இரவு தொழுகைகளையும் தொழுது, அதுபோன்று அதிகாலை பொழுதினில் எழுந்து அல்லாஹ்விற்காக சகர் செய்யக்கூடிய புண்ணியவான்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நீடித்து நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்று நாம் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற மன சிக்கல்கள் குறித்து கடந்த இருபது நாட்களாக பேசி வந்தோம். அந்த இருபது நாட்களிலும் ஒரு மனிதன் எதனால் மனப்பிதற்றலுக்கு, மன சிக்கல்கள், நோய்களுக்கு ஆளாகிறான் என்பதை இரு தொகுதிகளாக பிரித்தோம். முதல் தொகுதியில் அவனுக்கு நேரிடுகிற பாதிப்புகள் என்று சொன்னோம். அந்த பாதிப்புகள் நோயால், தாழ்வு மனப்பான்மையால், அவனுடைய உருவகத்தினால், அதுபோன்று செல்வத்தால், பொருளாதார பிரச்சனைகளால், அதுபோன்று உறவின் உறவினுடைய உறவினர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இப்படி பல விஷயங்களை பேசுகிறோம். ஏறத்தாழ அந்த ஒரு தொகுதிக்குள் எட்டு அல்லது ஒன்பது விஷயத்தை குறித்து விவாதித்திருக்கிறோம். இது ஒரு தொகுப்பு. இரண்டாவது தொகுப்பாக நான் சொல்ல வருவது, ஒரு மனிதனுடைய மன சிக்கல்களுக்கு காரணம் அவனுள் ஏற்படுகிற எண்ணங்கள், அந்த எண்ணங்களினால் விளைகிற செயல்பாடுகள். இது ஒரு மனிதனை பாதிப்புக்குள்ளாக்கி விடுகிறது. அந்த எண்ணம் எவ்வளவு மோசமான எண்ணங்களை ஒருவனுக்கு இருக்குமானால் அந்த அளவிற்கு அவனுடைய செயல்பாடுகளும் மிக மோசமானதாக அமைந்துவிடும். ஆகவே அருங்கூர்ந்து உங்களுடைய எண்ணங்களை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். கது அஃப்லஹ மன் ஜக்காஹா, அந்த உள்ளத்தை யார் சரிவர பேணி பாதுகாத்து அதை தூய்மையாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள், வெற்றி அடைந்து விட்டார்கள். வக்கது ஹாப மன் தஸ்ஸாஹா, அவைகளை கலங்கப்படுத்தி வைத்திருப்பவர்கள், உள்ளங்களை கலங்கப்படுத்தி வைத்திருப்பவர்கள் நஷ்டமடைந்து போவர் என்று அல்லாஹ் சொல்கிறார். உள்ளங்களிலே ஏற்படுகிற அந்த எண்ணங்கள் இருக்கிறது அல்லவா, அதை நாம் சரியாக கையாள தெரிய வேண்டும். கையாள தெரியவில்லை என்றால் மன சிக்கல்களுக்கு, மன வியாதிகளுக்கு உள்ளாகி விடுவோம். அந்த அடிப்படையில் எந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் நம்முடைய மனதிலே தோன்றும் என்பதை ஒரு பட்டியலிட்டு விடலாம். முதலாவதாக முதலாவது வஸ்வாஸ் என்று அழைக்கப்படும் மறைப்பெண்ண கோளாறு என்று தமிழிலே மொழிபெயர்ப்பார்கள். அதென்ன மறைப்பெண்ண கோளாறு? இவனா ஒரு யூகம் பண்ணிக்குவான், அது அப்படி இது அப்படி. வஸ்வாஸ்னா பின்னாடி நிறைய பேசுவோம். இன்றைக்கு வஸ்வாசை பற்றி தான் பேச போகிறோம். இவனாக ஒரு கற்பனையிலே இருப்பான். அது ஆரம்பத்திலே எங்கிருந்து ஆரம்பமாகும் என்றால் சுத்தம் என்பதிலிருந்து ஆரம்பித்து சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிற நினைப்பு முற்றி போய் முற்றி போய் முற்றி போய் அவனுக்கு பல்வேறு சிக்கல்களை உருவாக்கிவிடும். இது ஒரு வகை. அடுத்து என்ன தெரியுமா? பொறாமை, பொறாமை குணம். அடுத்து தற்பெருமை குணம், தன்னல்லாதவர்களை கிண்டல் அடிக்கிற குணம். அடுத்து பிறர் மெச்சுவதற்காக முகஸ்துதிக்காக செய்யப்படுகிற செயல்பாடுகள். அடுத்து பாருங்கள், சேரக்கூடாதவர்களோடு சேர்ந்து இயக்கம் கட்டி கொண்டு பல்வேறு பிரச்சனைகளுக்கு வித்திட்டு விடுவான். இது ஒரு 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 செயல் இருக்கிறது. இவனுடைய எண்ணம் என்ன செய்யும் தெரியுமா? யாரோட சேரக்கூடாதுன்னு தெரியுமோ தெரிந்து கொண்டே அவர்களோடு ஒரு மாயையிலே அவர்களோடு சேர்ந்து விடுவான். அடுத்து பாருங்கள், நயவஞ்சகத்தனம், சந்தர்ப்பவாதம், ஒருவரை பற்றி தவறாக எண்ணுதல், மோசடிகள், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இவைகளை எல்லாம் எப்படி களைவது, அவைகளை நம்மிடமிருந்து எப்படி அப்புறப்படுத்துவது என்பது குறித்து இந்த மீதியுள்ள ரமதானுடைய நாட்களில் பார்க்கவிருக்கிறோம். இதிலே ஒவ்வொன்றையும் நான் வகைப்படுத்தி சொல்ல வேண்டியது இருக்கிறது. அதே சமயம் நீங்கள் நிறைய படிக்க வேண்டும், இது குறித்து நிறைய அறிஞர்களுடைய உரையை கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் இதுவெல்லாம் சரியாகும். வெறுமனே இந்த தொடரை பதின பன்னிரண்டு நிமிஷத்திற்குள் நீங்கள் கேட்டுவிட்டு இதையெல்லாம் சரி செய்து விடலாம் என்று நினைத்தால் அது நடக்கப் போவதில்லை. நீங்களே உங்களை தயார்படுத்தி கொண்டு இதிலிருந்து விடுபட முயற்சியுங்கள். முதலாவதாக இன்று நாம் பார்க்கவிருப்பது வஸ்வாஸ் எனப்படும் மன ஊசலாட்டம்.
மன ஊசலாட்டம் என்றால் நான் முன்னரே சொல்லி வைத்தேன், வஸ்வாஸ் என்பது எப்படி ஏற்படும் என்றால் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். நினைச்சிட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா? கையை கழுவுவான், கழுவுவான், கழுவிக்கிட்டே இருப்பான். பாத்ரூம் போனா ஒன்றரை மணி நேரம் ஆகும். குளிச்சா ஒரு ஒரு லாரி தண்ணி இருந்தாலும் பத்தாது அவனுக்கு. இப்படிப்பட்டவர்கள் நிறைய இருக்கிறார்கள், நிறைய இருக்கிறார்கள். இது ஒரு நோய், நன்றாக தெரிந்து கொண்டாக வேண்டும். அவன் நல்லா தான் இருப்பான், நமக்கு அப்படி தெரியும், அவன் நல்லா தான் இருப்பான். ஆனாலும் அவன் மனதுக்குள்ளே எப்பொழுது பார்த்தாலும் தன்னை அழுக்கு பிடித்திருக்கிறது, தன்னை சுற்றிலும் அழுக்காக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு அப்படியே அது டெவலப் ஆகும், டெவலப் ஆகும், டெவலப் ஆகும். எங்க போய் முடியும் தெரியுமா? இந்த தெருவுல நடந்தா அழுக்கா கிடக்குமா, இந்த பஸ்ல ஏறினா ஓ, இந்த ட்ரெயின்ல ஏறினா ஓ, எது வாழ முடியாம போயிடும் அவனால. இந்த வஸ்வாசை தவிர்த்தாக வேண்டும். பாருங்கள், அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இந்த வஸ்வாஸ் எப்படி ஏற்படுகிறது தெரியுமா? இது ஒரு ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தினால், ஷைத்தானுடைய தூண்டுதலினால் ஏற்படுகிறது. சில பேர் வழி எடுக்கிறதுக்கு ஷைத்தான் பல ட்ரிக்குகளை கையாளுவான். நீ சுத்தமா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியே அவர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி பெரும் வியாதிகளை தோற்றுவித்து விடுவான். எப்படி தோற்றுவித்து விடுவான் தெரியுமா? அன்ஆமுனுடைய நூத்தி பனிரெண்டு மற்றும் நூத்தி பதிமூணாவது வசனங்களை படித்து பாருங்கள். وَكَذَلِكَ جَعَلْنَا لِكُلِّ نَبِيٍّ عَدُوًّا شَيَاطِينَ الْإِنسِ وَالْجِنِّ. ஷைத்தான்களில் உள்ள ஷைத்தான்களிலும் ஜின்களிலும் மனித குலத்திற்கு எதிரானவர்களை நாம் அமைத்து வைத்திருக்கிறோம். அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அவர்கள் பேசுவதெல்லாம் சுத்தமா இருக்கணுங்க, நீட்டா இருக்கணுங்க. அப்படியே மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி அவனை நோய்க்குள்ளே தள்ளி விடுவார்கள். பாருங்கள், வலௌ ஷா அல்லாஹு மா ஃபஅலூஹு. இது அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களை அதிலிருந்து மீட்டெடுத்திருக்கலாம். எனினும் அல்லாஹ் பல்வேறு காரணங்களுக்காக இவர்களை அப்படியே வைத்திருக்கிறார். ஆகவே ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தினால் உந்தப்பட்டவர்கள் இந்த வஸ்வாஸ் நோய்களுக்கு உள்ளாகிறார்கள். பாருங்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி கண்டிப்பாங்க தெரியுமா? எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஓடுகிற ஆற்றிலே நீங்கள் ஒளி செய்தாலும், இப்ப ஒழுங்கிறது என்ன? ஒவ்வொரு உறுப்பையும் ஒரு முறை கழுவுவது கட்டாயம்.
அதுல திருப்தி அடையாது. கட்டாயம் போதும், அது போதும், ஆனால் திருப்தி அடையாது மனசுக்கு. மூணு தடவை கழுவிக்கிங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, சுன்னா அது. மூணு தடவை கழுவுறது சுன்னா. அதற்கு மேல் தண்ணீரை நீங்கள் பயன்படுத்துவது ஒளி செய்வதற்காக, ஒளி செய்வதற்காக நல்லா கவனிக்கணும். ஏன்னு கேட்டா மற்ற நேரங்கள்ல இதை விட நீங்கள் குறைவாக பயன்படுத்தி கொண்டாக வேண்டுமே தவிர ஒளி செய்வதற்கே மூன்று தடவை போதும் என்றால் மற்ற விஷயங்களுக்கு கையை போட்டு கழுவிக்கிட்டே இருந்தா இது என்ன பழக்கம்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அதற்கு மேல் நீங்கள் தண்ணீரை செலவழித்தால் அது உங்களுக்கு தடுக்கப்பட்ட ஒன்று, ஷைத்தானுடைய வேலை. கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் ஆற்றிலே ஒளி செய்தாலும் ஆறு ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடுகிற தண்ணியிலே நீங்கள் ஒளி செய்தாலும் என்ன பண்ணக்கூடாது, அந்த மூணு தடவைக்கு மேல கழுவுற வேலையை வச்சுக்க கூடாது. குளிக்கிறீங்களா? எந்த அளவிற்கு நன்றாக குளிக்க முடியுமோ குளித்துக் கொள்ளுங்கள், தப்பில்லை. ஆனால் ஒரு ஒரு லாரி தண்ணீரை பூரா வீணடிக்கிறோமே, இது தவறான விஷயமாகும். இந்த வஸ்வாஸ் பல ரூபங்களிலே மனிதர்களுக்கு ஏற்படும். ஆகவே அதிலிருந்து நம்ம என்ன பண்ணணும்? வெளிவரணும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்க, ஒருவன் தொழுகையிலே நின்று விட்டால் பல்வேறு ஊசலாட்டங்கள் வரும். ஷைத்தான் அந்த எண்ணங்களை போடுவான். ஒரு வயிறு உருட்டுற மாதிரி அந்த நேரத்துல தான் வரும், தொழுகிற நேரத்துல தான் வரும். அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த மாதிரி வந்தால், வயிறு உருமுகிற சத்தம் வந்தால், நீங்கள் நாற்றத்தை உணராத வரை அல்லது சப்தத்தை கேட்காத வரை தொழுகையை முறித்து கொண்டு போகாதீர்கள். தொழுகையை எவ்வளவு தூய்மையோடு நாம இருக்கணும். அந்த தொழுகைக்கே அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி சொல்லியிருக்காங்க. சரி, ஒருவருக்கு இந்த நோய் இருக்கிறது, காற்று பிரிகிற நோய் இருந்து கொண்டே இருக்கிறது, அவர் ஒரு தடவை ஒளி செஞ்சுட்டு அவர் வாட்டுக்கு தொழுக வேண்டியதான், அடுத்த வக்துக்கு மறுபடிக்கும் ஒளி செஞ்சுக்க வேண்டியதான். போட்டுட்டு என்ன பண்ணக்கூடாது? ஒளி செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு பொருளை கழுவிக்கொண்டே இருக்கக்கூடாது. இதுவெல்லாம் நல்ல விஷயங்கள் இல்லை என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஆகவே முதலாவதாக நம்முடைய எண்ணங்களில் ஏற்படுகிற, நம்முடைய மனதிலே ஏற்படுகிற எண்ணங்கள் மற்றும் அதன் மூலமாக உருவாகிற செயல்பாடுகளில் வஸ்வாசிற்கு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. அந்த வஸ்வாசை துடைத்தெறிய முயலுங்கள். துடைத்தெறிந்து விட்டாலே பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நாம் விலகிடுவோம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். வாஹிதாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
தொடர் இருபத்தொன்னுக்கான கேள்வி, வஸ்வாஸ் என்பதற்குரிய பொருள், சரியான பொருள் என்ன? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakkarai.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.